லோக்கல் ட்ரெயினுக்கான unreserved ticket எப்படி வந்து புக் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தேவையான ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. அது மூலமாக இந்த ஆப்பை ஃபஸ்ட்டு உங்களோட மொபைலில் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொபைலில் வந்து இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இப்படி தான் உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இருக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா வந்து புக் டிக்கெட் இருக்கோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எந்த லொக்கேஷன் செலக்ட் பண்ணிக்கிட்டு எந்த ஜேர்னி, ஸோ ஆர்டினரி டிக்கெட்டா இல்லை எந்த செகண்டரி ஃபஸ்ட்டு கிளாஸ் டிக்கெட்டா அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. சைல்டு இந்த மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல காமிப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா புக் டிக்கெட் அப்படின்னு இருக்கும். ஸோ புக் டிக்கெட்டை வந்து கொடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் ஒன் ஹவர்க்குள்ளே நீங்கள் வந்து ட்ராவல் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை கண்டிப்பாக மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல புக் டிக்கெட் அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து கொடுங்க. புக் டிக்கெட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா யூபிஐ ஆப்ஷன் ஷோ ஆகும். இல்லை உங்களுக்கு எந்த யூபிஐ ஆப்ஷன் சூட்டபுளாக இருக்குமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதை சூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பேடிஎம் சூஸ் பண்ணிக்கிறேன். யூபிஐ கொடுத்துட்டு பேடிஎம் மூலமாக நான் வந்து இந்த பேமெண்ட்டை வந்து பே பண்ணுறேன். ஸோ அதன் பிறகு கூகுள் பே சூஸ் பண்ணுறேன். கூகுள் பே தான் எனக்கு ஆப்ஷன் காமிக்குது. இப்போ நான் வந்து அமௌண்ட் பே பண்ணிடுறேன் இந்த டிக்கெட்காக. ஸோ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் வந்து பே பண்ணிட்டேன். பே பண்ணிவிட்டு இதுக்கான ப்ராசஸ் வந்து ஆகிட்டுருக்கு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ் ஆகிடுச்சு. எனக்கு டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா புக்கு வந்து ஆயிடுச்சு. எனக்கு புக்கான அந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷோ டிக்கெட் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ஷோ டிக்கெட்டை வந்து காமிச்சிக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் டிக்கெட் புக்கிங் ஹிஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து டிக்கெட்டை வந்து காமிச்சிக்க முடியும், யாராவது செக்கர் உங்களுக்கு வந்து காம கேட்டாங்க அப்படின்னா. ஸோ இந்த ஆப்ஷனை கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க.